நிறைய முருக பக்தர்கள் தங்களுடைய அனுபவத்தைச் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். என்னுடைய கனவில் murugan வந்தார், இந்த வழிபாட்டை செய்ய சொன்னார், எங்களுடைய கஷ்டம் அன்றிலிருந்து தீர்ந்தது. முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்த நாள் முதல் எங்கள் வாழ்க்கை ஓவோ என மாறிவிட்டது என்று சொல்லுவார்கள். முருக பக்தர்களுக்கு murugan நடத்திய அதிசயங்கள் ஏராளம். இதையெல்லாம் சொல்லும்போது சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அனுபவபூர்வமாக உணரும்போது முருகனின் சக்தி என்ன என்பது புரியும். உங்களுக்கும் வாழ்வில் தீராத கஷ்டம் இருக்கிறதா? உங்களுடைய கனவிலும் நீங்கள் முருகனை தரிசனம் செய்ய வேண்டுமா என்று நினைப்பவர்களாக இருந்தால் இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த பாடலை படித்துப் பாருங்கள். உண்மையான பக்தியோடு படிப்பவர்களுக்கு நிச்சயம் murugan ஏதாவது ரூபத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான நல்லதை செய்வார். அந்த பாடல் என்ன, அந்த பாடலை எப்படி படிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து அமர்ந்து கொள்ளுங்கள். மன கண் முன்னே முருகப்பெருமானை கொண்டு வந்துவிடுங்கள். முருகனின் எந்த உருவம் உங்களுக்கு பிடிக்குமோ, tiruchendurmuruganஆ, திருத்தணி முருகனா, பழனி ஆண்டவனா, எந்த murugan உங்களுக்கு பிடிக்குமோ அந்த முருகனை கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துங்கள். எந்த முருகனை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லப் போகிறீர்கள் என்பதை கமெண்டில் பதிவு செய்தால் இன்னும் இன்னும் நல்லது. பிறகு முருகனை இந்த மந்திரத்தை இந்த பாடலை பாடி அழையுங்கள். நீங்கள் இன்று படிக்க வேண்டிய murugan பாடல் இதோ. murugan பாடலை படித்துவிட்டு அப்படியே கண்களை மூடி முருகனை மனதில் நிறுத்தி உறங்குங்கள். தூக்கம் கண்களை தழுவும். murugan பாடலை படிப்பதற்கு முன்பாக என்ன வேண்டுதல் வேண்டுமென்றாலும் முருகனிடம் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வேண்டிய வரத்தை தட்டாமல் அவன் கொடுக்க நிச்சயம் உங்கள் கனவில் வரத்தான் போகின்றார். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை இன்று இரவு செய்து பாருங்கள். இன்று murugan கனவில் வரவில்லையா? கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு தினமும் உங்களால் இந்த பாடலை படிக்க முடியும் என்றால் தினமும் தூங்க செல்வதற்கு முன்பு முருகனை அழைத்து இந்த பாடலை படியுங்கள். murugan நிரந்தரமாக உங்கள் மனதில் குடியேறுவார். நிச்சயம் ஒருநாள் உங்களுக்கு காட்சியும் தருவார் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.